இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இல்லாத இடத்துல இருக்க சிறியின் தேவாதி தேவனுக்கு நன்றி. அந்த ஜபத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து மனசளவுலையோ பொருளளவுலையோ நிறைய பொருளாதாரத்தில் வந்து எதை எடுத்தாலும் தடை. எப்போவுமே கோயிலுக்கு நான் வர நேரமாக அழுது அழுது நிறைய ஜெபம் பண்ணுவேன். ஆனால் என்னுடைய நம்பிக்கை ஆண்டவர் வந்து கைவிடலை. நானும் ஆண்டவர் அந்த ஒரு பிடி தான், பிடியை விடவே இல்லை. என் மகளுக்கு வந்து திருமணம் வந்து ஒரு சில காரியங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போச்சு. ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்து எப்போ அந்த நேர்த்தியான காரியத்தை செய்து முடிப்பாங்கன்னு நான் வந்து நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணேன். என் மகளுக்கு நல்ல திருமண வரனை தந்து இந்த ஆறாம் தேதி திங்கக்கிழமை அன்று திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரெண்டாவது இன்னொன்று, காணா ஒரு திருமணம்னு சொல்லுவாங்க, அதையும் விட ஆண்டவர் சிறப்பாக எங்கள் வீட்டில் வந்து செஞ்சு எல்லா மக்களும் வந்து நல்லா சிறப்பாக எங்கள் வீட்டில் நல்லா நடத்தி தந்தாங்க. பிரதருக்கும் ரொம்ப நன்றி. வீட்டுக்கு வந்தாங்க. ஆண்டவருக்கு கோடான கோடி. இதுக்கு வந்து பரிந்து பேசின மாதாவுக்கு ரொம்ப நன்றி. இதை போல் நீங்களும் எல்லாரும் ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளாம் நீங்கள் எல்லாரும் வந்து நிற்பீங்க. நீங்களும் அதே மாதிரி இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. கிடச்சா சீக்கிரத்துக்கு நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். மரியே வாழ்க.